குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்வதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசிரீச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்கள், அழகானவர்கள், இளமையானவர்கள், எப்பொழுதும் பாருங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் செல்வந்தர்கள், வாகன யோகம், பூமி யோகம் உடையவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட ஆதாயம் உடையவர்கள், அதே போல் சகிப்புத்தன்மை உடையவர்கள், பணம் சார்ந்த யோகம் உடையவர்கள், செல்வ செழிப்பு உடையவர்கள் பாருங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள், இந்த உலகத்தில் வாழும்போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்கள். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். செவ்வாய் பாருங்க, பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய் பகவான். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் பாருங்க செவ்வாய் பகவான். அதே போல் ஒருவர் அதிகார பதவியில், அதாவது ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் ஓங்கி இருக்க வேண்டும். அதே போல் நீதித்துறையில், நிதித்துறையில், இராணுவத்தில் பாருங்கள் உயர் பதவியில் ஒருவர் இருக்கணும், இராணுவ தளபதியாக இருக்கணும், அதே போல் ஒருவர் நீதிபதியாக இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக சொல்லப்போனால் போலீஸு, இராணுவம், மருத்துவம், அதே போல் பாருங்கள் அறுவை சிகிச்சை, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் ஒருவர் ஜொலிக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும் செவ்வாய் பகவான். அதாவது யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் பாருங்கள் செவ்வாய் ஆதிக்கமுடையவர். அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். மின்சாரத்துறையில் ஒருவர் உயர்ந்த பதவியில் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் விளையாட்டுத்துறையில் ஒருவர் ஜொலிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் பலமாக இருக்கணும். ஒருவருக்கு இளைய சகோதரர்கள் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் தான் இளைய சகோதரர்களே உருவாவாங்க.
அதே போல் பாருங்கள், ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். சரி, இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக ராசிக்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்தார். அதாவது 2024 நவம்பர் மாதத்துலேருந்து பாருங்கள், உங்களுக்கு 7க்கும் 12க்கும் அதிபதியான செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறாருங்க. 7ஆம் அதிபதிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைவர். நிறைய பேருக்கு பாருங்கள், 2024 நவம்பருக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் நிறைய பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவருக்கு உயிர் சேதம் ஏற்படக்கூடிய அளவுக்கு பாருங்கள் கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள், இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் 6-7 மாதமாக சரியாக தூக்கம் வரல அப்படிங்கிற ஒரு நிலையும் இருந்திருக்கும். ஏன்னா 12ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்திலும் பாருங்கள் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு நல்ல, அதாவது வெளிநாட்டில் இருந்தும் ஒரு நல்ல ஒரு வேலையில் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், 12ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால சொத்து வகையில் விரயம், ஆபரண நஷ்டம். இப்போ ஒரு 6-7 மாதமாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆபரணத்தை எல்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலை, இல்லைன்னா அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் பாருங்கள் சேதம். ஒரு சிலருக்கு வீட்டில் பாருங்கள் ஏதாவது ஆபரணங்கள் திருடு போகக்கூடிய சூழ்நிலை. அதே போல் இளைய சகோதரர்களால் பாருங்கள் உங்களுக்கு விரயங்கள். அதே போல் நண்பர்களுக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை. ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறீங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை. பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பாருங்கள், இந்த வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பாருங்கள் வண்டி வாகனத்தினால பாருங்கள் கஷ்டங்கள். இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் வியாபாரத்தில் பெரிய சரிவு இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 6-7 மாதமாக ரிஷபராசிக்காரர்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம், அதாவது சரக்குகள் எல்லாம் தேங்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ அந்த நிலையெல்லாம் மாற இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 6-7 மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஜூன் மாதம் 6ஆம் தேதி பாருங்கள், செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஒரு 52 நாட்கள் பாருங்கள் செவ்வாய் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் 7க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. அதே போல் பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தொழில் பார்ட்னருக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் பாருங்கள், சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம்.
ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு போர் போடணும் அப்படின்னா அது செய்யலாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 52 நாட்களுக்கு பாருங்கள் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா விரைத்துக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 52 நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணும். அதே போல் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இன்னும் 52 நாட்கள் கழித்து செய்வது நல்லது. அதே போல் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையெல்லாம் அமையும். இருந்தாலும் சுபகாரிய தடை வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இன்னும் அதாவது ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை ஒரு 28ஆம் தேதி வரையும் பாருங்கள். அதே போல் ஏதாவது கல்வி விஷயத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கல்வி விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் புது வேலை கிடைக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் வந்து பாருங்கள் ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் விழிப்பாக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்திலையும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க ஏதாவது தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கணும். அதே போல் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி இந்த 4 நாட்களும் கணவன் மனைவி சேர்ந்து பாருங்கள் ஏதாவது வண்டி வாகனத்தில் செல்வதையும் தவிர்க்கணும். அதே போல் பாருங்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் தாயாருடைய ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்தணும். இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 4 நாட்களும் தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். முக்கியமாக பாருங்கள் ஏதாவது வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா இந்த 4 நாட்களும் தவிர்க்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் 12ஆம் அதிபதி கேது நோக்கி போகிறார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்காக ஏதாவது பணம் கட்டுவதை தவிர்க்கணும். அதுபோல் இந்த காலகட்டத்தில் அதாவது ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்தில் பாருங்கள் பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு பாருங்கள் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் ஏதாவது மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணைவர் ஏதாவது டாய்லெட் போகும்போது ஒரு பாத்ரூம் போகும்போது வழுக்கி விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதி கேதுவை நோக்கி போகிறதுனால அதாவது கால்களில் அல்லது இடது கண்களில் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் உஷாராக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சொத்து வகையில் பாருங்கள் ஏதாவது வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கணவன் மனைக்குள்ளேயும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் விழிப்பாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.